நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசிஎன் வணக்கங்கள். இன்று நாம் ஏழாம் நாள் பயிற்சியாக ஐந்தாண்டு திட்டங்களும் அந்த திட்ட காலமும் அதன் நோக்கம், சில நேரங்களில் அந்த திட்ட காலத்தில் இலக்கு அடையாமல் போனதற்கான காரணங்களையும் பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வினாக்களை பார்ப்போம். ஒன்றாவதுனா, முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் திட்ட காலம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரை முதலாவது ஐந்தாண்டு திட்டத்தோட திட்ட காலம் ஆகும். முதலாவது ஐந்தாண்டு திட்டத்தோட திட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரை. ரெண்டாவதுனா, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் திட்ட காலம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று வரை. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் திட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று வரை. மூன்றாவது வினா, மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தின் திட்ட காலம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரைக்கும். இந்த முதல் மூன்று ஐந்தாண்டு திட்டங்கள் வரிசையாக அழகா அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு நடந்திருக்கும். இடையில சின்ன பிரேக் விழுந்துட்டு அடுத்து நான்காவது ஐந்தாண்டு திட்டம் வரும். நான்காம் ஐந்தாண்டு திட்டத்தோட திட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுலேருந்து எழுபத்தி நாலு வரை. நான்காம் ஐந்தாண்டு திட்டத்தோட திட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரை. அஞ்சாவதுனா, ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்தின் திட்ட காலம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போது வரை. ஆறாம் ஐந்தாண்டு திட்டத்தோட திட்ட காலம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு வரை. ஆறாம் ஐந்தாண்டு திட்டத்தோட திட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு வரை. அடுத்து ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்தோட திட்ட காலம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை. ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்தின் திட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. எட்டாவதுனா, எட்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் திட்ட காலம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. எட்டாம் ஐந்தாண்டு திட்டத்தோட திட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டிலிருந்து தொண்ணூற்றி ஏழு வரை. ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் திட்ட காலம் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரை. ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டத்தின் திட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழிலிருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரை. பத்தாவதுன்னா பத்தாம் ஐந்தாண்டு திட்டத்தோட திட்ட காலம் என்ன? ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஏழு. பத்தாம் ஐந்தாண்டு திட்டத்தின் திட்ட காலம் ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஏழு வரை. பதினோராவது ஐந்தாண்டு திட்டம், பதினோராம் ஐந்தாண்டு திட்டத்தின் திட்ட காலம் என்ன? ரெண்டாயிரத்தி ஏழுலிருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரை. பதினோராம் ஐந்தாண்டு திட்டத்தோட திட்ட காலம் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரை. அடுத்து பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டம், பன்னிரெண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தோட திட்ட காலம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரை. அதோட இந்த ஐந்தாண்டு திட்டம் நிறுத்தப்படுகிறது. இப்போ வந்து நிதி ஆயோக் என்ற புதிய அமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலம் திட்டங்கள் தீட்டப்படுகின்றன. பதிமூன்றாவது, முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் பெயர் என்ன? ஹெரால்டு டூமா மாதிரி என்ற பெயர். முதலாவது ஐந்தாண்டு திட்டத்தோட பெயர் ஹெரால்டு டூமா மாதிரி. பதினான்காவதுனா முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் முன்னுரிமை துறை எது? விவசாயம். ஐந்தாண்டு முதல் ஐந்தாண்டு திட்டத்துல விவசாயத்துக்கு தான் முன்னுரிமை கொடுத்தாங்க. பதினைஞ்சாவதுனா முதல் ஐந்தாண்டு திட்டத்தினை பாதித்த முக்கிய காரணிகள் எவை? முதல்ல ஐந்தாண்டு திட்டத்துல விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுத்தாங்க. இலக்கை எட்ட முடிஞ்சதுன்னா முடியல. அதுக்கு காரணம் என்னன்னா அகதிகள் வருகை, பணவீக்கம், உணவு பற்றாக்குறை. இந்த காரணங்களால முதல் ஐந்தாண்டு திட்டம் வந்து முழுமையா வெற்றி பெறாம போயிட்டு. அடுத்து பதினாறாவதுன்னா இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் பெயர் என்ன? மெகலோனோபிஸ் மாதிரின்னு பேர். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தோட பெயர் மெகலோனோபிஸ் மாதிரின்னு பேர். பதினேழாவது வினா, இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்துல முன்னுரிமை துறை எது? கனரக வளர்ச்சித்துறை. தொழில்துறைக்கு நல்ல வாய்ப்பை தந்தாங்க இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்துல. பதினெட்டாவதுனா மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் என்ன? தற்சார்புள்ள பொருளாதாரமாக உருவாக்குதல். இதுதான் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கிய குறிக்கோளாக இருந்தது. என்னன்னா தற்சார்புள்ள பொருளாதாரமாக உருவாக்குதல்.
அடுத்து பத்தொன்பதாவது வினா, மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் தோல்விக்கான காரணம் என்ன? ஏன் அந்த அளவுக்கு வெற்றி பெற முடியலன்னா சீன ஆக்கிரமிப்பு, ரெண்டாவது பாகிஸ்தான் போர், மூன்றாவது கடும் வறட்சி. இதெல்லாம் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தில் அதை இலக்கை எட்ட முடியாம போய்விட்டது. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தோட தோல்விக்கான காரணம், அதாவது இலக்கை எட்ட முடியாததற்கு காரணம் சீன ஆக்கிரமிப்பு, பாகிஸ்தான் போர், கடும் வறட்சி ஆகியன. இந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு பிறகு திட்ட விடுமுறை காலம் என்று பெயர். அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை. இந்த காலகட்டங்கள்லாம் ஐந்தாண்டு திட்டம் போட முடியல, ஆனால் ஓராண்டு திட்டங்கள். அதை தான் திட்ட விடுமுறை காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் எதுன்னா ஓராண்டு திட்டங்கள். மூன்று திட்டம், அறுபத்தாறுக்கு ஒன்று, அறுபத்தி ஏழுக்கு ஒன்று, அறுபத்தி ஒன்பதுக்கு ஒன்று, இப்படி ஐந்தாண்டு திட்டங்கள் போடப்பட்டுள்ளன. இருபத்தி ரெண்டாவதுனா நான்காம் ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் என்ன? நிலையான வளர்ச்சி, தன்னிறைவு நோக்கிய முன்னேற்றம். நான்காம் ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கிய நோக்கம் நிலையான வளர்ச்சி, தன்னிறைவு நோக்கிய முன்னேற்றம். இருபத்தி மூன்றாவது நான்காம் ஐந்தாண்டு திட்டம் தோல்விக்கான காரணம் பங்களாதேஷ் அகதிகளின் வருகை, அடுத்து பருவமழை பொய்த்ததும். எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் நினைச்ச இலக்க நூறு சதம் எட்ட முடியலன்னா அதை வந்து தோல்வின்னு சொல்றாங்க. அதன்படி பங்களாதேஷ் அகதிகளின் வருகை, பருவமழை பொய்த்தது, இந்த காரணத்தினாலதான் ஐந்தாண்டு திட்டம் தோல்வி அடைந்ததா சொல்றாங்க. அடுத்து இருபத்தி நான்காவதுனா ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் என்ன? வறுமை ஒழிப்பு, தன்னிறைவு அடைதல். அதாவது அந்த வறுமை ஒழிப்பு மட்டுமே முக்கிய குறிக்கோளாக கொண்டிருந்தாங்க. அதான் வறுமையே வெளியேறு, கர்பி கட்டா என்ற சிறப்பு குறிக்கோளோட இந்த ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இருபத்தி அஞ்சாவதுனா ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் என்ன? வளர்ச்சியுடன் கூடிய சமுதாய நீதி மற்றும் சமத்துவம். இதுதான் ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம். இருபத்தி ஆறாவதுனா பதினொன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் என்ன? உள்ளடக்கிய வளர்ச்சி, இன்க்ளூசிவ் குரோத்னு சொல்லுவாங்க. அதுவும் கடைசி நேரத்துல எழுத்தறிவு விகிதத்தை எட்டு புள்ளி ஏழு சதம் ஆக்க இலக்கு நிர்ணயம் பண்ணதுதான் இந்த பதினொன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கிய நோக்கமாகும். இருபத்தி ஏழாவதுனா திட்டக்குழுவின் தலைவர் யார்? பிரதமர். திட்டக்குழுவோட தலைவர் பிரதமர்.
இருபத்தி எட்டாவதுனா தேசிய வளர்ச்சி கவுன்சில் எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் ஆறு. இருபத்தி ஒன்பதாவதுனா மாநில திட்டக்குழுவின் தலைவர் யார்? முதலமைச்சர். மாநில திட்டக்குழுவின் தலைவர் முதலமைச்சர். முப்பதாவதுனா ஐந்தாண்டு திட்டங்களை அங்கீகரிக்கும் அமைப்பு எது? தேசிய வளர்ச்சி கவுன்சில். தேசிய வளர்ச்சி கவுன்சில் தான் ஐந்தாண்டு திட்டங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுத்து அதுக்கான நிதியை கொடுக்கறதுக்கு பரிந்துரை செய்யுது. முப்பத்தி ஓராவதுனா மக்கள் திட்டத்தை வெளியிட்டவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல எம் என் ராய்ங்கிறவர் தான் மக்கள் திட்டத்தை வெளியிட்டாங்க. முப்பத்தி ரெண்டாவது வினா, சர்வோதயா திட்டத்தை வெளியிட்டவர் யாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஜெயபிரகாஷ் நாராயணன் அவங்க தான் சர்வோதயா திட்டத்தை வெளியிட்டாங்க. நண்பர்களே, நாம் இன்று TNPSCEXAM ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்வுக்கான ஏழாம் நாள் பயிற்சியை பார்த்துள்ளோம். இந்த பயிற்சியில ஐந்தாண்டு திட்டம், அதன் திட்ட காலம், அதன் நோக்கம் ஆகிய முக்கிய காரணங்களை உங்களுக்கு வினா வடிவத்தில் வழங்கியுள்ளோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோ.